ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகஜ பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு jothidam போதித்த அனைத்து குருமார்களையுமே இந்த நேரத்திலே வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு simmam ranganathan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். sani peyarchi தொடர்ச்சி பார்த்துட்டு வரோம். மிதுன ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ kadagam, simmam, kanni இந்த மூன்று ராசி நபர்களுக்கும் இந்த sani peyarchi என்ன விதமான பலன்களை கொடுக்குதுங்கிறத பார்க்குறோம். சனி இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புகள் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்தில் இருந்ததுன்னா பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், எனக்கு இப்படித்தான் அமையணும், புருவம் இப்படி இருக்கணும், வாய் இப்படி இருக்கணும், இந்த வேலையில் இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும்னு இந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருந்துட்டா சனி நல்லதை செய்வார். சனி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இப்போ லக்னத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் தான் பெரிய அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. பேசணுன்னா நமக்கு சிறு சிறு உடல் ரீதியான உபாதைகளை கொடுத்துட்றாரு. இது அனுபவபூர்வமான விஷயம். அப்படி சனி பகவான் கடக ராசிக்கு தன்னுடைய 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்திற்கு கும்பராசியிலிருந்து மீனராசி 9ஆம் இடம் அங்கே போறார். இது நாள் வரை அஷ்டம சனி விலகுகிறதுங்க. ஹப்பா அப்படின்னு இருக்கும். இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். முயற்சிகளில் இருந்த தடைகள் எல்லாமே கூட விலகும். வீடு மனை முயற்சிகள் அனுகூலமாகும். கடந்த ஒரு 2.5 வருஷமா என்ன முயற்சி பண்ணியிருந்தீங்கனாலும் அது நமக்கு பிடிச்சிருந்தாலுமே மனம் ஒத்துழைக்காமே இருக்கும். வீடு வாங்கலாம்னு நினைப்போம், நம் மனம் வந்து ஒத்துழைக்காமே இருக்கும். தொழில் ரீதியாகவும் கூட கொஞ்சம் நமக்கு கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும். தொழில் இருந்திருக்கும், நமக்கு அது அனுகூலமாக இருக்கா? தொழில் நல்லா நடந்ததுங்க, எனக்கு லாபம் கிடைச்சதான்னா இருக்காது. வேலை ஆனால் 2.5 வருஷமும் நல்லா 24/7 நிறைய வேலை பண்ணியிருப்போம், சம்பாத்தியமும் வந்திருக்கும். பட் அதுக்கு நமக்கானதாக இல்லாமல் இருந்திருக்கும். தொழில் ரீதியாக இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருங்கள், அது ரொம்ப முக்கியம். தொழில் மாற்றம் உண்டுங்க. தொழிலில் ஒரு மாற்றம், வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு, லாபங்கள் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டுப்படும். கடன் அப்படியே நமக்கு ரொம்ப நெருக்கிட்டு இருக்குன்னா அதையெல்லாம் ஒரு தீர்க்கக்கூடிய வழிகளை இந்த sani peyarchi உங்களுக்கு கொடுக்கும். பெரிய லாபங்கள் இல்லை என்றாலும் சமாளிச்சுட்டு போவீங்க. லாபம் வந்து ஒரு மாதிரி சுமாராக தான் இருக்கும், பட் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். முயற்சிகள் தாமதப்படும்.
தாமதப்பட்டு நடந்தார். ஒரு தடவைக்கு 4 தடவை ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி சகோதர வழி, அதாவது இளைய சகோதர வழியினுடன் ஒரு சின்ன மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. கழுத்து, தோள்பட்டை, கால் இது சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், ஒரு அழுத்தம், ஸ்கின் அலர்ஜி கூட இந்த பகுதிகளில் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று. வாதம் சம்பந்தப்பட்டது, கழுத்து அப்படிங்கிறது வாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும். புதுசாக ஏதாவது கடன் வாங்கினீங்கன்னா கவனமாக இருங்க, ஏன்னா வாங்கவும் வைக்கும். குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கறதுனால சனி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பதில் கடன் தாம் கம்மியாகும்னு சொல்லலாம். குரு பயிற்சிக்கு அப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடனை வாங்க வச்சு நீண்ட கால கடனாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலும் கூட வயிறு, கழுத்து, தோள்பட்டை சார்ந்து கவனமாகவே இருங்கள், ரொம்ப அவசியம். அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டி வரும். சனி அப்படிங்கிறத பாரம்பரிய சிகிச்சைகள்னு சொல்லக்கூடிய நம்ம வர்மா, அக்குபஞ்சர், எண்ணெய் வைத்தியம், நீவி விடுறது, இந்த மாதிரியான வைத்தியங்களை கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கன்னி கடகராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை இப்போ பண்ணுறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடகராசிக்கு இது நாள் வரை இருந்த அந்த அஷ்டம சனியினுடைய தாக்கத்தினால் ஏற்பட்ட குடும்பத்திலே கூட குழப்பங்கள், குடும்பத்தில் எப்படி குழப்பம் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது மனிதருடைய தலையீடு, அது சொந்தக்காரங்களாகவே இருக்கலாம், அவங்களுடைய தலையீடுனால நம்ம ஒரு அமைதி கெட்டு போய் இருந்த ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போது மாறக்கூடிய வாய்ப்பு. தந்தை வழியினுடைய கர்மங்களை சரியாக செய்யுங்க. தந்தை தாய் இல்லாதவங்க அவர்களுடைய அந்த கர்மாக்களை சரியாக செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு வழிபாடு, 9ஆம் இடங்கிறது குருஸ்தானம், தர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த தர்மம் செய்யக்கூடிய, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்குங்கிற மாதிரி கூட இருந்தே குழிப்பறித்தாலும் அதையும் காமிச்சு கொடுக்கணும் நீங்கள் செய்யக்கூடிய தர்மம். அப்போ தர்மம் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களால் முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். மாணவர்கள் கல்வி வந்து படிச்சுடுவீங்க, பரீட்சை எழுதுறப்ப கோட்டை விட்டுடக்கூடாது. திருவிளையாடல் வசனம் மாதிரி தான், பேசும் பொழுது நன்றாக பேசும், எழுதும் பொழுது கோட்டை விட்டு விடும்பார் நாகஸ். அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறப்ப நல்லா படிச்சிருவீங்க. அந்த பயிற்சியோட அந்த முயற்சி ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ தேர்வுகள் எழுதும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஜெயம் உங்களது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சார்ந்து இருப்பவர்கள், தொழில் முனைவோர்கள் கொஞ்சம் கவனமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுதல் நல்லது. ஏன்னா உங்களோட 10ஆம் இடத்துக்கு 12ல சனி, அவர் தொழில் காரகரே அவர் தான். அப்போ அந்த கூட்டாளி கூட்டாளி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருங்க. தர்மம் செய்யுங்கள். குரு வழிபாடும் குலதெய்வ வழிபாட்டும் செய்வது கடகராசிக்கு நல்ல பலன்களையே இந்த sani peyarchi கொடுக்கும். இதனால் வரை இந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்தது சிம்ம ராசி. முதல்ல கண்டக சனி, இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது.
ஏழரை சனியை கூட சமாளிச்சிடலாங்க. இந்த அஷ்டம சனி 2.5 வருஷ காலம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ரகசியமாக செய்த தவறுகள்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி ரகசியமாக செய்யக்கூடிய தவறுகளெல்லாம் மாட்டிப்போம். மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு ஓப்பனாக பேசிட்டோமோ அப்படின்னு விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அந்த மாதிரி மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு ஓப்பனாக பேசிடுவீங்க. ஸோ உங்களோட பேச்சில் கவனம் தேவை, ரொம்ப கவனம். ஆரம்பம் sani peyarchi ஆரம்பம் கவனமாக இருங்கள். முக்கியமாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகள், சிறுநீரக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிறுநீரக கோளாறுகள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். உணவு விஷயத்திலும் வெளி உணவுகள், அதே மாதிரி கொஞ்சம் ஆறி போனது, அது முன்னாடி நாள் வச்சது அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இந்த பழக்கத்தை எல்லாம் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியத்தில் உணவு மூலியமாகவும் இந்த sani peyarchi உங்களை தொந்தரவு பண்ணும். அடுத்தது சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளினால் மன அழுத்தங்கள் உண்டாகும். குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மனம் வந்து ஒரு சஞ்சலமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு சோம்பேறித்தனமான மனம்னு வச்சுக்கோங்களேன். பண்ணணும்னு நினச்சிட்டு தள்ளி போடக்கூடிய அந்த குணம் இருக்கும். அதை மாத்திரம் பண்ணாதீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வந்துடும். அம்மாவோட ஹெல்த்து, தாயாரினுடைய ஹெல்த்து சார்ந்து பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் செலவுகள் வரும். அதே மாதிரி வீடு பராமரிப்பு, வண்டி வாகன பராமரிப்பு, வீட்டு உபயோகப் பொருட்களில் பிரச்சனை வருது, இந்த மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அது ஒரு நேரத்தில் நல்லதாக இருந்தாலும் செலவினங்களை இழுத்து விடக்கூடியதாக இருக்கும். புதிய கடன்களை உருவாக்கி விட்டுடும் இந்த சனி. அது தீராத கடனாக ரொம்ப நாள் கட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். என்னங்க பண்ணுறது, பொருளாதாரமே சரியில்லை, கடன் வாங்கி தான் ஆக வேண்டி இருக்குன்னு உங்கள் மைண்டு வாய்ஸ் கேட்குது. ஆனால் நீங்கள் வந்து கவனமாக இருங்க சாமி. அவசியத்துக்கு மாத்திரம் கடன் வாங்குங்க, கடனால் அவதிக்கு ஆளாயிடாதீங்க. வாகன பயணங்களிலும் கவனமாக இருக்கணும். வண்டியில் போகிறப்போ வரப்போ சரியாக இருங்க. வண்டி திருட்டு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு மாற்றலாகி போகக்கூடியது, மறைந்து வாழக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த சனி வந்து 8ல் இருந்தாருன்னா ரொம்ப இல்லீகலான எந்த விஷயத்திலும் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் தயவு செய்து ஈடுபட்டுறாதீங்க. அதனால் பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுவீங்க. வருமானம் பெரிய அளவில் உயர்ற வாய்ப்புகள்லாம் குறைவுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கொஞ்சம் நல்ல உழைப்பை அதிகப்படுத்தணும். சிம்மராசியே ஒரு சோம்பேறி ராசி, தனக்கு தேவைன்னா தான் இது போய் வேலை பண்ணும். அப்படி இருக்கக்கூடாது. இப்போ அந்த சனி வந்து இல்லை இல்லை நீ உழைச்சாதான் ஆகுங்கிறாரு. ஸோ அதில் இருங்க. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவி கூட்டாளி இவங்க கூட எல்லாம் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் நன்கு ஆலோசித்து செயல்படுதல் நல்லது நண்பர்களே. சிம்மராசி நண்பர்களே ரொம்ப கவனம். சனி பிரீத்தி செய்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சனி பிரீத்தினா சனி பகவானுக்கு உண்டான அந்த தானியம், எள்ளு தானம் கொடுக்கறது, எள்ளு நல்லெண்ணெய் விளக்கேற்றுறது. சனி பகவானுக்கு பிடித்தமான நபர்கள் யார்? நம்ம மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், வீட்டில் இருக்கிற வயதானவங்களை அலட்சியப்படுத்திடாதீங்க இந்த ஒரு நேரத்தில். ஸோ அது ரொம்ப முக்கியம். அப்போ அவங்களெல்லாம் சரியாக அவங்களுக்கு சரியான உபகாரங்களை செய்தீங்கன்னாவே இந்த sani peyarchi உங்களுக்கு கூடுமான வரை நல்லதாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் கவனம் கவனம் கவனம். ஒழுங்காக படிங்க. எக்ஸாமினேஷன் வரக்கூடிய டைம்லேயே sani peyarchi ஆகுது, ஒழுங்காக படிங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க. இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரியான மார்க் எடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்துக்கு போயிடுவீங்க. உங்களுடைய சுயஜாதகத்தையும் ஆலோசித்து கொள்ள வேண்டும். பெண்கள் வார்த்தையில் கவனம். வார்த்தைகள் விடுறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள். வார்த்தைகளினால் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கிடுவீங்க. அதே போல் குடும்பத்தில் மூன்றாம் நபரினுடைய தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு எதுவும் பண்ணாதீங்க, சிம்மராசி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். ஸோ சிம்மராசி அன்பர்கள் சனி பகவானை நன்றாக பிரீத்தி செய்ய ஆஞ்சநேயருடைய வழிபாடும் கூட செய்யுங்கள், உங்களுக்கு அனுகூலமான நிலை ஏற்படும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி ஆறாம் வீட்டில் இருந்தார், நல்லா இருந்தது. இப்போ ஏழாம் வீட்டுக்கு வரப்போறார். ஏழாம் வீடுங்கிறத கண்டக சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம். கண்டக சனி, அஷ்டம சனி அடுத்தடுத்து. 5 6ங்கிறது, 5ங்கிறது மனம், 6ங்கிறது செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுறுசுறுப்பு குறையக்கூடிய காலமாக இருக்கும். வீடு மனை வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனம். அம்மாவோட உடல்நிலை கவனம் தேவை. ஏதாவது பிரச்சனைகள், தாயாருடைய ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கலாம். உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கொஞ்சம் உடற்பயிற்சியும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடற்பயிற்சி தேவைப்படுது. சோம்பலை தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். மாணவர்கள் கல்வியில் கவனம். ஐயா நான் இது நாள் வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்தது அப்படின்னு கேட்பீங்க. இனி இல்லை. கொஞ்சம் முக்கியமாக ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்கள் தயவு செய்து உங்களுடைய மொபைல் நோண்டுவதையெல்லாம் விட்டு விட்டு கவனமாக படியுங்கள். இல்லைன்னா வாழ்க்கை இதனை வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு போக போகிறீங்க. சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க சார்னு சொல்கிறது தோணுது. பட் ஆனால் உங்கள் வாழ்க்கை முக்கியமையா. நீங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு போகணும், சம்பாதிச்சு உங்களுடைய தாய் தந்தையருக்கு நல்லது பண்ணணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் இந்த விளையாட்டுத்தனமான விஷயங்கள்லேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெயத்தை, ஹை எஃபெக்ட் போடணும். படிப்பில் ரொம்ப படிப்பில் கவனமாக இருந்து படிச்சீங்கன்னா தான் ஜெயிப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு வெளிநாட்டு வாய்ப்பு. இப்போ கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய, அப்போ பிரிந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சனி பகவான் கொடுக்கிறார். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருந்தாலும் அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் இருக்கும். பார்த்து அந்த விஷயங்களை கையாளுங்கள். நீங்கள் அந்த பூர்வீகம் சார்ந்த எனக்கு ஒரு நலம் இருக்குது, நீயே வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்கன்னா அதை கரெக்டாக பத்திரங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதை பண்ணிக்கொள்வது நல்லது. கூட்டாளிகளை நம்பி எதிலும் இறங்கி விடாதீர்கள் கன்னிராசி நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான், ஏற்றி விடுவான் நம்மளை, நமக்கு எங்கே புத்தி போச்சுங்கிற கேள்வி தான். அதனால் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், தொழில் கூட்டாளியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாகவே இருக்கட்டுமே, கொஞ்சம் ஏற்றி விடுறதுக்கெல்லாம் அப்படியே உசுப்பிட்டு போயிடாதீங்க, சிக்கிப்பீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சார்ந்துமே கூட உங்களுக்கு கவனம் தேவை. தந்தையினுடைய உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். திருமண விஷயங்களில் பெண்கள் இல்லை ஆண்கள் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், எதிர்பார்ப்புகளை இந்த ஒரு காலத்தில் குறைத்து கொள்ளுங்கள். திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலமாக இருக்கிற நேரத்தில் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன், இத்தனை நான் சம்பாதிக்கிறேன், அவனும் அத்தனை சம்பாதிக்கணும், இந்த படிப்பு படிச்சிருக்கேன் அதே படிப்பில் வேணும்னா கண்டிப்பாக ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தாங்க. அப்படி இருந்தால் தான் அது சரிசமமாக போகும். ரெட்டை மாடுன்னா ரெண்டு மாடும் ஒரே மாதிரி போகிறதில்ல, போனால் தான் நல்லது. ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசங்கள் இருக்கும். ரொம்ப எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். பெருமாளினுடைய வருபால் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு துளசி வாங்கி கொண்டு போய் கொடுத்து அர்ச்சனை, சனிக்கிழமை சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணி நல்லெண்ணெய் விளக்கேற்றிட்டு வாங்க, வாழ்க்கை பிரகாசமாகும். கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த sani peyarchi ஒரு அற்புதமான பலனை இறைவன் அருளால் பெறட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.